தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காவல்துறையின் அடக்குமுறை, நாம் தமிழர் கட்சி படும் அவஸ்தை குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். இன்று மே பதினெட்டு தமிழர்களுடைய மறக்க முடியாத ஒரு துயர் நாள். இந்த தினத்தப்ப தமிழர்களுடைய எழுச்சி நாளாக மாற்றுவதற்காக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களது தலைமையில் தொடர்ச்சியாக வருடந்தோறும் இந்த நிகழ்வு நடைபெற்று வருகிறது. இதற்கு முன்பு வரை எவ்வளவோ முறை நடக்கும்போது நமக்கான அறைகள், அதாவது சின்ன சின்னதாக ஒரு தெருவில் தொடங்கி ஒரு திடலில் ஆரம்பிக்கிற அளவுக்கு இப்போ மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு நாம் தமிழர் கட்சி. அப்போ பல தமிழர்களை ஒன்றிணைத்திருக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் இதற்கு காரணமே தவிர வேறு ஒன்றும் பெரிதாக இருக்க போவதில்லை. அவர்களுக்குள்ளே இருக்க அந்த உணர்வை தட்டி எழுப்பிய அந்த பெரும் பங்கு சீமான் அவர்களையே சாரும். இப்போ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா கொடிசியா திடலில் இந்த நிகழ்வு நடக்குது, நிச்சயம் அனைவருக்கும் தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவினாசி சாலையில் நாம் தமிழர் கட்சி நட்டு வச்சிருந்த அந்த கொடியை பிடுங்கி காவல்துறையினர்கள்லாம் எரிஞ்சிருக்காங்க. இது எப்படி நம்ம பார்த்துக்கிறது அப்படிங்கிறதே புரியல. இது வரைக்கும் எல்லாருமே செய்த அதே விஷயத்தை தான் இந்த கட்சி எல்லா கட்சியும் செய்கிறது தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது எங்கிருந்து இந்த அடக்குமுறை இவர்களுக்கு ஏவப்படக்கூடிய எண்ணம் வருகிறது, யாருடைய தூண்டுதலின் பேரில் இது நடக்கிறதுங்கிறது மட்டும்தான் ஒரே ஒரு கேள்வியாக நம்ம முன்வைக்கிறது. இப்போ இதே நேரத்தில் இங்கே மே பதினெட்டு நடந்துகிட்ருக்க இதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோவையில் மற்ற இடங்களில் திமுகவினர் அதிமுகவினருடைய கூட்டம் நிச்சயம் நடைபெறும். இதாவது பரவாயில்ல, நாங்கள் வந்து தமிழர்களுக்காக குரல் கொடுக்க ஒரு விஷயத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே போய் பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து முதல்வருக்கு பிறந்தநாள் கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல இருக்கிற ஒரு சின்ன பதாகையோ இந்த மாதிரி கொடி கம்பத்தையோ அவர்கள் பிடுங்கி வீசி எறிவார்களா அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய கேள்வி. காவல்துறைக்கு எங்கிருந்து இந்த அனுமதி வந்தது? அவர்கள்கிட்ட நம்ம என்ன அனுமதி கோர்றோமோ அதை அவங்க ஏற்றுக்கிட்டு இப்போ ஒரு கூட்டம்னா எப்படி நடக்கும், அரசியல் கட்சி கூட்டம் அதன்படி தானே நடக்குது. அப்போ அதில் ஏதாவது பிழை இருக்குது அப்படின்னு கேள்வி எழுப்புனா பரவாயில்ல. ஆனால் நம்ம வந்து வச்சிருக்க பதாகைகளோ அது மட்டும் இல்லாமல் கொடிகளையோ பிடுங்கி எறிவதற்கான ஒரு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்ததுங்கிறது மட்டும்தான் கேள்வி. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை திமுகவினர் வந்து செய்யக்கூடிய இடத்துல அந்த கூட்டத்தில் ஒரு பிறந்தநாள் கூட்டத்தில் நீங்கள் இந்த மாதிரி செய்திட முடியுமா? அப்போ நம்ம எந்த அளவுக்கு ஜனநாயகவாதியாக இருக்கிறோங்கிறத அவர்கள் புரிந்துக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காகவே நீங்கள் மண்ணு இன்னும் எல்லா நேரத்திலும் எப்படி சொல்கிறது, நம்மளை உச்சபட்ச கோபத்துக்கு தள்ளணுங்கிறதுக்காகவே பல வேலைகளை செய்கிறீங்கன்னா அதற்கான விளைவுகள் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்றத தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை இருமுறை இல்லை, தொடர்ச்சியாக இது நிகழ்வு நடக்க போகிற ஆரம்பத்துலேருந்து ஈரோட்டிலேருந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து தேசிய தலைவருடைய படத்தை பயன்படுத்தக்கூடாது. அவர் தான் தலைவர், அவருக்காகத்தான் இந்த நிகழ்வு நடக்குது, அவரை ஏற்று தான் அந்த கட்சியே இருக்குது. ஆனால் அவர் படத்தை போடக்கூடாது. இது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறதே புரியல. ஸோ இது எல்லாத்திற்கும் தேர்வாக ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதிகமாக இந்த நிகழ்வை நிச்சயம் தமிழர்கள் பார்த்துட்ருப்பீங்க. உங்களது உணர்வுகள் இதற்கு மேலேயும் வந்து வெளிப்படலை அப்படின்னா மங்கி போயிடும் அப்படிங்கிறத தவிர வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. உங்கள் வருங்கால தலைமுறையை சிந்தித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்கு செலுத்துங்க.